ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, நான் மீன் வறுவல், எண்ணெய் இல்லாமல் மீன் வறுவல் எப்படி செய்ய போகிறேன்றதை பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் ஒரு கிலோ மீன் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், நான் வந்து ஒரு பிளேட் எடுத்துருக்கிறேன். அந்த பிளேட்டில் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச பொடி, நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாரி நான் வந்து ரெண்டு ஸ்பூனு பொடி எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூனு சால்ட்டு போட்டிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தயிர் வந்து லெமன் இருந்தால் லெமன் போடலாம். நான் வந்து தயிர் ஒன்றரை ஸ்பூன் தயிர் போடுறேன். அவ்வளோதான். இது வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிக்கணும். இந்த அளவுக்கு நம்ம பண்ணிட்டா நல்லாயிருக்கும். இதில் வந்து காரம் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா மசாலா தடவி ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போதும், ஜாஸ்தி வேணாம். மீன் வந்து நம்ம மசாலா போட்டு வச்சுட்டோம். நம்ம வந்து இப்போ வாயில் எடுத்துருக்கிறேன். இந்த சைஸுக்கு எடுத்தால் போதும், நம்ம ஜாஸ்தி எடுக்கணுன்றதில்ல. இதில் வந்து லைட்டாக நம்ம வந்து எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு பீஸு மசாலா தடவி இந்த அளவுக்கு வச்சு இதை மூடிடணும். இப்படி நான் வந்து இப்போ தோசை தவா வச்சுருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை தவா வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இது சூடு ஆயிடுச்சு. நம்ம இதில் வச்சிடணும். வச்சு சிம்மில் வைக்கணும். சிம்மில் வந்து ஒரு பத்து நிமிஷம் விட்டு நம்ம இதை பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம மூடி போட்டு மூடிடணும். வர அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு இலை வந்து எப்படி நல்லா சூடாயிடுச்சு, சூடாகி வதங்கிட்டு இருக்குது. எப்படி ஓப்பன் பண்ணலாம் பாருங்கள், கலரும் வந்துடுச்சு. இதை வந்து நம்ம இப்படி திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கலாம். அது நல்லா உள்ளே வெந்துட்டுருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா நம்மளுக்கு மீன் வந்து நல்லா வெந்துட்டுருக்கும். எண்ணெய் இல்லாமல் நம்ம மீன் வறுவல் இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக மீன் வந்து நல்லா வெந்துட்டுருக்கும். சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மீனை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், மீன் வந்து நல்லா வெந்துடுச்சு. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு சந்திக்கலாம். இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.